Hi hello guys, Vijay டிவியில் ரொம்பவே பிரபலமாக போயிட்டு இருக்கக்கூடிய டாப் serial டிஆர்பி serial அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது பாண்டியன் ஸ்டோர் 2 இந்த சீரியலில் ஒரு முக்கியமான கதாபாத்திரமாக இருக்கக்கூடிய ஒரு மெயின் கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீரியலை விட்டு வெளியே போக போகிறாங்க. ஸோ அது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய மெயின் கேரக்டர் லீட் ரோலுக்கு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சைடாக அதிகமாக காமெடி பண்ணிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃபன்னான கேரக்டராக இந்த ஒரு கேரக்டர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்க தான் ரிஹானா அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்க சன் டிவி, ஜீ tamil, அது இல்லாமல் இப்போ விஜய் டிவி அப்படின்னு சொல்லிட்டு பல டிவி சேனல், அதாவது டாப்பில் இருக்கக்கூடிய டிவி சேனல் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு சில வருஷங்களாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வைரலாக வந்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய சீரியலும் கமிட்டும் ஆகிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாண்டியன் ஸ்டோர் 2லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நான் ஒரு பிரேக் எடுக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ரிஹானாக்கு பதில் யார் வர போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதாவது 90s 80s இந்த காலகட்டத்திலேருந்து இவங்க நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரொம்பவே பிரபலமானவங்க இப்போ அப்படின்னு கூட இவங்களும் சொல்லலாம். மாதவின்னு சொல்லக்கூடிய இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ரிஹானாக்கு பதில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜுவோட அவங்களுடைய சுற்றி இருக்கக்கூடிய கோ ஆக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நடிக்க போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ ரிஹானா எதனால் இந்த சீரியலை விட்டு வெளியே போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி நிறைய வேலைகள் இருக்கான். ஸோ இந்த சீரியலில் கண்டினியூஸாக அவங்களுக்கு ஷூட் இருந்துகிட்டே இருக்குது. என்னால் பர்சனல் ஒர்க் எதுவுமே பண்ண முடிய மாட்டேங்குது அப்படின்னு ஒரு காரணத்துக்காக நான் இந்த சீரியலை விட்டு விலகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களே அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அப்டேட் அவங்களும் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ வரப்போகிற நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரிஹானான்ற கேரக்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீப்ளேஸ் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாதவி அண்ணா கூட இவங்க தான் நடிக்க போகிறாங்க. ஸோ இவங்களோட ஆக்டிங்கும் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த கேரக்டர் வந்து கொஞ்சம் ஃபன்னாக கொண்டு போகிறதுன்றதால ஸோ இந்த மாதிரி ஜாலி கேரக்டருக்கு மாதவி சூப்பராகவே சூட் ஆகுவாங்க அப்படின்னு சொல்லலாம். நிறைய சீரியலில் இவங்க நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அந்த வகையில் இவங்க இந்த ஒரு கேரக்டருக்கு பொருந்ததுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கான்ற விஷயத்தை நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ ரிஹானா இதுக்கு முன்னாடி எப்படி ஃபேமஸ் ஆனாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட விஷயத்தை வந்து அதாவது யாராச்சும் உங்களுக்கு எகென்ஸ்டாவோ இல்லை serial கூட நடக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள், அதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் குரல் கொடுக்கறதுக்கு முன்னணியாக வந்து ஸோ இப்படிலாம் நடக்குது அப்படின்ற விஷயத்த சொல்லி தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கொஞ்சம் நல்லா ரீச் ஆனாங்க. ஸோ இப்போ வரக்கூடிய நாட்களில் நிறைய serial வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். அதாவது 1 2 இல்லை 3 டிஆர்பி டாப்பில் இருக்கக்கூடிய சேனல் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அந்த வகையில் பாண்டியன் ஸ்டோர் 2ல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி பிரேக் எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. பட் இவங்கள வேறு serial நம்ம அது பார்க்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.